அனைவரும் வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா? Very good, super, okay. இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு தலைப்பு. என்ன தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கல்லூரியில் இருக்கக்கூடிய, அதாவது அது சொல்ல போனால் இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய முதன் முதலாக நம்ம கல்லூரியில் தான் இந்த டிசைன் திங்கிங் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் எந்த கல்லூரியும் கிடையாது, எந்த பல்கலைக்கழகமும் கிடையாது. முதல் முறையாக நம்ம கல்லூரியில் கொண்டு வந்திருக்காங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதனால என்ன பயன், இந்த டிசைன் திங்கிங்னால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போம். இப்போ ஒரு மாணவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கல்வி கற்றுக்கிறான். அந்த கல்வி கற்றுக்கிட்டு மனப்பாடம் பண்ணுறான், அதோட முடிஞ்சு போயிருது, மார்க் வாங்குறான், வேலைக்கு போகிறான், முடிஞ்சு இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதன் மூலமாக புதுவிதமான சிந்தனை உருவாக்கும். இந்த புதுவிதமான சிந்தனை உண்டாக்குனா மட்டும்தான் ஒரு புது விஷயத்தை வந்து நம்மளால உருவாக்க முடியும். அதாவது என்ன சொன்னா, புது கண்டுபிடிப்பு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ ஒரு ரிசர்ச் பண்றாங்கன்னா, ரிசர்ச் பண்ணாம அப்படி விடாம அந்த ரிசர்ச்சை கண்டுபிடிச்சி அதுல இருந்து என்ன நமக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லை, டிசைன் திங்கிங் இன்னொன்று இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா, இது முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை நம்ம தூரத்து பார்த்தா அது நம்ம கஷ்டமா தெரியும், சரிங்களா? ஆனா அதை என்ன பண்ணணும், அவனுக்குள்ள நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா அந்த கஷ்டத்துக்கான முழுமையான அர்த்தத்தை நம்மளால கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தீர்வு நம்மளால நம்ம தர முடியும். அப்போ இதன் வழியா நம்மளால கற்றுக்க முடியும். அது டிசைன் திங்கிங் மூலமா கற்றுக்க முடியும். சரி, டிசைன் திங்கிங் மட்டும் இல்லாம நம்ம கல்லூரியில ஒரு 5 பில்லர் வச்சிருக்கோம். அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா? Very good, super, clap பண்ணுங்க. அப்புறம் சிஎஃப்சி சூப்பர். சந்தோஷமா கேட்கறதுக்கு. எஸ்சிடி அருமை அருமை. அப்புறம் ஐஐபிசி சூப்பர். அப்புறம் எஸ்ஆர், வெரி குட். இந்த 5 பில்லர் இருக்கு. இந்த 5 பில்லர்லையுமே இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த டிசைன் திங்கிங்கிற இருக்கிறத அப்ளை பண்ணாதான் நம்ம இந்த 5 பில்லர் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி சூப்பராக நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்குது. அந்த ஒரு கிடைக்கிறது தான் நம்முடைய வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு. இப்போ நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, இது 5 பில்லர் இருக்கு. இந்த 5 பில்லர்லையுமே நம்ம பேச முடியாது, ஒரு விஷயம் இருக்கு, சரியா? இன்னைக்கு ஒரே ஒரு பில்லர் மட்டும் நம்ம பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஐ அப்படிங்கிறது பார்க்கணும், சரியா? ஏன் இந்த எஸ்ஆர்ஐ வந்து அதிகம் பேசக்கூடியது பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் என்னதான் படிச்சு வேலைக்கு போய் நிறைய சம்பாதிச்சு நிறைய பண்ணாலும் சமூகத்துக்கு அவன் என்ன பண்றான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும், சரிங்களா? நிறைய பல்கலைக்கழகங்கள் இதான் ஒரு கொஸ்டினாக இருக்கு. என்ன கேட்குறாங்கன்னா, மாணவர்கள் படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை பார்க்கறாங்க, தவிர சமூகத்தை யாரும் பார்க்கறது இல்லை. அப்போ சமூகத்தை பார்க்கணும்னா அதுக்கு தனியாக ஒன்று வேணும், சரியா? அது நம்ம மனசுலேருந்து வரணும், மனசுலேருந்து வரணும். அந்த மனசுலேருந்து வர விஷயத்தை யார் தரணும்னா இந்த எஸ்ஆர்ஐ மூலமா நமக்கு தரணும். எஸ்ஆர்ஐ மூலமா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம கற்றுக்கணும். சரி, அது என்ன நமக்கு என்ன தருது அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு சமூகத்துக்கு ஒன்று பண்ணணும், சரிங்களா? அதன் மூலமா நம்ம வந்து சந்தோஷமா, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் சந்தோஷமா? சமூகத்தை நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? யாரும் சொல்ல முடியுமா? சமூகத்துக்கு என்ன பண்ணணும்?
இப்போ ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்து நடக்குது, சரிங்களா? அந்த விபத்துல ஒருத்தருக்கு ரத்தம் போயிருக்கு. அந்த ரத்தம் போச்சுன்னா அந்த ரத்தம் நமக்கு தரணும், சரிங்களா? நம்ம போய் ஒரு கிராமப்புறங்களையோ இல்லை யார்கிட்டயோ கேட்டால் ரத்தம் தருவாங்களா? தரமாட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு லிட்டர் நினைச்சிட்டாங்க, இருந்தாலும் 80% தான் இருக்கிற தவிர 20% தரமாட்டாங்க, சரிங்களா? அப்போ ஒரு ரத்தம் கொடுத்தோம்னா ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்றது நமக்கு தெரியுமா இல்லையா? அப்போ தெரிஞ்சாதான் நம்ம செய்ய முடியும். இதுவே மிகப்பெரிய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஓகேங்களா? இதை மாதிரி நிறைய இருக்கு, வரிசையாக அடிக்க போகிறோம். இந்த சமூகத்துக்கு நம்ம பண்ணுறது வந்து நிறைய இருக்கு, ஓகேங்களா? இதை மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணுறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இதை யார் நமக்கு தராங்க அப்படின்னா, நம்ம கல்லூரியில் இருக்கக்கூடிய இந்த ஐந்தாவது குழு இருக்கு இல்லையா, எஸ்ஆர்ஐ சொல்றோம் இல்லையா, இந்த எஸ்ஆர்ஐ மூலமா இந்த சமூக சேவை என்ன, சமூகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த இதன் மூலமா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ரைட். இது மட்டும் சரி, இது விட்டோம்னா இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு தராங்க, நமக்கு ஒரு 100 பேர் கத்துறாங்க, இந்த 100 பேர் கற்று நமக்கு போதுமா? இது நம்ம என்ன பண்ணணும்? 1000 பேர் சொல்லுவோம். இந்த 1000 லட்சம் ஆகலாம், லட்சம் கோடி ஆகலாம், கோடி மில்லியன் கணக்கில் போகலாம், அப்படி போகும் இல்லையா? அப்போ உலகம் முழுக்க இது பரவும். இந்த உலகம் முழுக்க பரவுறதுக்கு நம்ம கல்லூரியில் இருக்கக்கூடிய இந்த பைப்புகள் ஒரு காரணமா இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம ரொம்ப பெருமைப்படுத்தலாம். ஒரு கிளாப் பண்ணுங்க. தான் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க, ஓகேங்களா? சரி, இந்த எஸ்ஆர்ஐ அவ்வளோதான் இருக்கா? அது மட்டும் தானா? அவ்வளோதானா? அது மட்டும் இல்லப்பா, நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு செய்யறதுன்றது ஒரு பார்ட், ஒரு பகுதி தான். இது இல்லாம இதை தாண்டி மாணவர்களுக்கு வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ, இதன் வழியா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாங்க. சரி, இன்னொரு விஷயம் நான் சொல்ல பாருங்க. இந்த எஸ்ஆர்ஐ மூலமா நீங்களும் சொல்றாங்க. இப்போ வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு அரசே வந்து நிறைய பணம் தராங்க. அது உங்களுக்கு தெரியுமா? யாருக்கா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரியுமா தெரியாதா? நீ படிக்க, அதாவது யூஜி முடிக்கிறீங்க, யூஜி முடிச்சுட்டு பிஜி போறீங்க, பிஜி போறீங்க, பிஜி போறதுக்கு உங்களுடைய பிஜி போறதுக்கு எல்லா செலவையும் அரசே ஏற்றுக்குது. அது யாருக்கா தெரியுமா? இந்த விஷயத்த நீங்க வந்து பசங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இதுவே சமூக சேவை தான், இதுவே சமூக சேவை தான். இது எல்லாம் யாருக்கா தெரியுமா? தெரியாது இல்லையா? ஏன்னா படிப்பு சார்ந்து வரும்பொழுது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த எஸ்ஆர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சரி, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க பொறுமையா இருந்து இது வரைக்கும் நல்லா அருமையாக சொன்னீங்க, நிறைய பதில் சொன்னீங்க, நிறைய விஷயமும் நம்ம கற்றுக்கிட்டோம். தேங்க்யூப்பா, நன்றி.